இப்போ நாங்கள் இங்கே இருக்கிற பணியாளர்கள் எல்லாமே பன்னெண்டு வயசு குறையாமல் ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்து வருகிறோம் எங்களுக்கான ஒரு நிரந்தர நியமனத்தை பல போராட்டங்கள் செய்தும் கடந்த அரசாங்கங்கள் எங்களுக்கான ஒரு நியமனத்தை தரவில்லை பொய்யான வாக்குறுதிகளை வழங்கி நாங்கள் இன்னும் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் எங்களுக்கான நிரந்தர நியமனம் கிடைக்க வேண்டும் இப்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி அவர்கள் அனுரா திசாநாயக் அவர்கள் ஒரு உயர்ந்த மனிதராக பார்க்கிறோம் அவர் எங்களுக்கான ஒரு நியமனத்தை வழங்க வேண்டும் அவர் வழங்கி வைக்க வேண்டும் என்பதை எங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு நாட்களுக்கு மேலாக ஒப்பந்த தொழிலாளர்களாக வேலை செய்கிறோம் பல போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம் ஆனால் எங்களை நாங்கள் இதுவரைக்கும் ஏமாற்றப்பட்டு இருக்கிறோம் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் நாங்கள் வீதியிலே இறங்கியதற்கு காரணம் நாங்கள் பல ஆண்டுகள் ஒப்பந்த தொழிலாளர்களாக இருக்கிறோம் எங்களையும் நிரந்தர நியமனமாக்குங்கள் நாங்கள் விவசாய திரைக்களின் ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கிறோம் எங்களுக்கும் ஒரு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் அரசாங்கம் எங்களை கடந்து செல்ல வேண்டாம் மக்களுக்கும் ஒரு நியமனம் வழங்க வேண்டும் இதில் இருந்து கடக்கும் பத்தியத்திலே தமிழ் சிங்கள முஸ்லீம் சகோதரர்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஒரு பாரிய ஒரு எழுச்சி போராட்டத்தை இந்த அரசுக்கு நடத்துவோம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்